வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு சித்தன் வாக்கு. அந்த வகையில் இன்று பாம்பாட்டி சித்தரின் பாடல் நூற்றி ஐந்தாவது பாடல். கண்டவர்கள் ஒரு காலும் விண்டிடார்களே, விண்டவர்கள் ஒரு காலும் கண்டிடார்களே, கொண்ட கோலமுள்ளவர்கள் கோன்நிலை காணார், கூத்தாடி கூத்தாடியே நீ ஆடாய் பாம்பே. இந்த பாடலின் பொருள், கடவுளை கண்டவர்கள் சொல்ல மாட்டார்கள், சொல்பவர்கள் காண மாட்டார்கள். கொண்ட பல உலகியல் கோலமுடையவர்கள் கடவுளின் நிலையை அறிய மாட்டார்கள். ஆகவே கூத்தாடி கூத்தாடியே நீ ஆடாய் பாம்பே என்று பாம்பாட்டி சித்தர் கடவுளை தரிசிக்கும் நிலை பற்றி இங்கு விரிவாக பேசுகின்றார் பாம்பாட்டி சித்தர்.